தாய் மாமன் மடியில் வைத்து மொட்டை அடிக்கணும். இதை மட்டும் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே நேரம் காலங்கள் பார்க்காத அந்த முடி இறக்குதல் செய்த உடனே அந்த குழந்தை அங்கே ஒரு தோஷத்தை வாங்கி விட்டு வந்துடும். அது வந்து ஒரு இனம் வந்து தன்னுடைய வீட்டிலே தான் செய்வாங்க. அவங்க கடைக்கே போக மாட்டாங்க. அவங்க கடையில் இருப்பவர்களை கூட்டி வந்து தன்னுடைய வீட்டில் கொல்லப்புறத்தில் எடுத்துப்பாங்க. அது எந்த மாதிரி செய்யணுங்கிறதும் இருக்கும். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதை அவர்கள் சரியான விதத்துல கடைபிடிச்சு வாழ்க்கை சமுதாயத்துல அவங்க பாருங்க நீதி நேர்மை ஒழுக்கம் தவறாமையோட இருப்பாங்க. அந்த ஒரு இனம் மட்டும். தாய் இருந்தால் வெள்ளிக்கிழமை முடி இறக்கக்கூடாது, இதுவும் சொல்லியிருக்கு விதி. ஒவ்வொரு விதிகளும் நம்ம சரியான விதத்துல கடைபிடிக்க வேண்டும்.
எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai நேயர்களுக்கு பாலமுருகனின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தை பிறந்தது. குழந்தையை வந்து நம்ம குழந்தை தொட்டிலிட்டு தாலாட்டி தந்தையை வந்து எப்படி பார்க்கணும், எந்த மாதிரி இருக்கணுங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ குழந்தை பிறந்தவுடன் குழந்தை ஒரு வயது ஆகும் வரை தாய் தந்தையர் ரொம்ப கவனமாக தான் இருக்கும். ஏன்னா குழந்தை பிறந்து மூணு மாசத்துல ஆறு மாசத்துல ஒரு சில பிரச்சனைகளை வந்து சமுதாயத்திலையும் ஒரு சில மருத்துவ ரீதியாகவும் ஒரு சில பிரச்சனைகளை அந்த குழந்தை சந்திச்சு கொண்டு இருக்கும். இது எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் எட்டு மாசம் ஆனவுடனே குழந்தைக்கு வந்து முடி அதிகமாக வந்துடும். இதை நம்ம முன்னோர்கள் என்ன அப்படின்னா முடி இறக்குதல் அப்படின்னு நம்ம சொல்லி சௌலவம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ள கொண்டு போயிருப்பாங்க. சௌலவம், முடி இறக்குதல். ஏன்னா இந்த முதல் முடி அவ்வளவு சிறப்பாக இருக்கும். முதல் முடி இறக்குவது ரொம்ப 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 கவனத்தில் பார்க்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு முதல் முடியை எப்படி எடுக்க வேண்டும், எந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டும், எந்தெந்த முறையில் எடுக்க வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும், எங்கெங்கே எடுக்க வேண்டும், இது எல்லாம் ரொம்ப கவனத்துடன் பார்க்கணும். இது எல்லாம் உங்களுக்கு முடியாது. ஆனால் அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடருக்கு வந்து சரியான ஜோதிடரை அணுகி எந்த காலகட்டத்தில் முடி இறக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஆனால் அதற்கு முன்னாடியே நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க, இந்தந்த காலகட்டத்துல முடி இறக்கணும், இப்படிதான் முடி இறக்க வேண்டும், இந்த பகுதியில் தான் முடி இருக்கணும், இந்தந்த காலகட்டத்தில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்ப்பாங்க, நான் என் ஃபாரின்னு போகிறோம் அதனால இப்போ பாருங்க ஒன்றரை வயசு ஆனதுக்கப்புறம் கைது பண்ணிக்கோங்க அதான் இதான்னு சொல்லிட்டு நேரம் காலம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டில் கோயிலுக்கு போவாங்க, உட்கார உட்காந்து இது பண்ணிக்குவாங்க. இது அது ஒரே ஒரு என்ன தெரியும், தாய் மாமன் மடியில் வைத்து மொட்டை அடிக்கணும். இதை மட்டும் ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே நேரம் காலங்கள் பார்க்காத அந்த முடி இறக்குதல் செய்த உடனே அந்த குழந்தை அங்கே ஒரு தோஷத்தை வாங்கி விட்டு வந்துடும்.
அப்ப அங்கே இருந்து தோஷத்தை வாங்கி அதனுடைய வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு போறதுங்கிறது அந்த குழந்தை வந்து சிரமப்பட்டுடும். அதற்கு வழிகாட்டி தாய் தந்தையராகத்தான் இருப்பார்கள். அப்ப அவர்கள் எந்த காலகட்டத்துல எப்படி இருக்க வேண்டும் என்பதை வந்து செய்யணும். இதுக்குன்னு நிறைய விதிகள் இருக்குது. ஜோதிடத்துல விதிகள் முள் நிறைய விதிகள் இருக்கு. இந்தந்த காலகட்டத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஏறக்குறைய நீங்க வந்து எல்லாமே வளர்பிறை காலங்களில் முடி இறக்குதல் வந்து சுபமான ஒரு செயல்பாடு. சந்திரன் வளர்பிறை இடத்துல வளர்பிறை காலகட்டத்துல உங்களுக்கு முடி இறக்குது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அது உத்தராயணத்து உத்தராயணம் என்பது அவர்களுக்கு ஒரு சிறப்பு. நீங்க பார்க்கலாம். உத்தராயணம் என்பதை நீங்க ஜோதிடத்தை கேட்டு பாருங்க. அதாவது கோடை காலம் ஆரம்ப காலங்கள் உத்தராயணம் என்று பெயர். அப்ப அந்த உத்தராயணத்திலும் வளர்பிறையிலும் சேர்ந்து வரும் காலங்கள்ல வந்து நீங்க எடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதே போல குழந்தைகளுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, மூணு மாதத்துல குழந்தை முடி எடுக்க முடியாது. ஏன்னா அதனுடைய முடி தலைப்பகுதி வந்து மிக மிக மெல்லியதாக இருக்கும். அப்ப மூன்று மாதத்தில் விட்டுடலாம். ஒன்பது பதினோராவது மாதங்களில் முடி காணி, அதாவது முடி இறக்குதல் சௌலவம் என்று பெயர். அது சமஸ்கிருதத்தில் சௌலவம் என்று குறிப்பிடுவார்கள். அந்த முடி இறக்குதல் ஒன்பதாவது மாசமோ அல்லது பதினோராவது மாசமோ செய்வது சிறப்பு. அதே போல நீங்க வந்து போய் இந்த வர ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு பெஸ்ட் நாள், வர ஞாயிற்றுக்கிழமை தான் எங்களுக்கு லீவு அப்படின்னு எல்லாமே எல்லா சுபகாரியத்தையும் கொண்டு போய் ஞாயிற்றுக்கிழமை வைப்பாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சுப காரியங்கள் எதுவும் கூடாது என்பது நம்ம சாஸ்திர விதி. இன்னைக்கு இருக்கிற நம்ம எந்த ஒரு இதையுமா வந்து அதை எடுத்துக்கிறது இல்லை. உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை முடி இறக்குதல் கூடாது. நம்ம அன்னைக்கு தான் போய் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே போய் சலூன்ல உட்காந்து நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்ப அதை செய்யக்கூடாது. முடி இறக்குதல்ங்கிறது முடி தன்னுடைய உடம்பிலிருந்து தன்னுடைய முடி வெளியேறும் காலங்கள் எது? அது வந்து ஒரு இனம் வந்து தன்னுடைய வீட்டிலே தான் செய்வாங்க. அவங்க கடைக்கே போக மாட்டாங்க. அவங்க கடையில இருப்பவர்களை கூட்டி வந்து தன்னுடைய வீட்டில் கொல்லப்புறத்தில் எடுத்துப்பாங்க. அது எந்த மாதிரி செய்யணுங்கிறதும் இருக்கும். இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதை அவர்கள் சரியான விதத்துல கடைபிடிச்சு வாழ்க்கை சமுதாயத்துல அவங்க பாருங்க, நீதி நேர்மை ஒழுக்கம் தவறாமையோட இருப்பாங்க. அந்த ஒரு இனம் மட்டும். அவர்களுக்கு மட்டும் ஏன் அப்படி கிடைக்கிறது? ஏன்னா அவர்கள் சரியான விதத்தில் சரியான ஜோதிட விதிகளை கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை கடைபிடிக்க மாட்டுக்கிறோம். அப்ப அந்த கடைபிடிப்பது முடி இறக்குதல் கூட கடைபிடிக்கக்கூடிய ஒரு தன்மைகளாக இருக்கும் உங்களுக்கு. இப்ப முடி இறக்குதல் அப்படின்னு சொல்றப்ப இப்ப எக்காரணத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில் முடி இறக்கக்கூடாது. அப்படி முடி இறக்கும் பட்சத்தில் தாய் அந்த இடத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது இருக்குது.
தாய் இருந்தால் வெள்ளிக்கிழமை முடி இறக்கக்கூடாது. இதுவும் சொல்லியிருக்கு விதி. ஒவ்வொரு விதிகளும் நம்ம சரியான விதத்துல கடைபிடிக்க வேண்டும். அதே போல வந்து ஜோதிடத்தை கேளுங்க, அந்த கும்ப லக்னம் விழுகும் நேரத்தில் தினமும் அந்த கும்ப லக்னம் வரும். அப்ப அந்த கும்ப லக்னம் நேரத்துல வந்து முடி இறக்கவே கூடாது. அதே போல காலை சூரிய உதயத்திற்கு பின்பு, சூரியன் உதயமாக பொதுவா நம்ம ஆறு மணி நம்ம வச்சிருக்கிறோம். ஆறு மணியில் இருந்து சூரியன் உச்சிக்கு வரவும், அதாவது பன்னெண்டு மணி வரை இந்த காலகட்டத்தில் தான் முடி இறக்க வேண்டும். போய் நாம போய் கோயில்ல எல்லாம் விசேஷம் பண்ணிட்டு மத்தியானம் மூணு மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இதெல்லாம் கூடாது. நம்ம சாஸ்திர விதிகள் பிரகாரம் சூரியன் உச்சிக்கு வந்து விட்டால் முடி இறக்கவே கூடாது. முடி முதல் முடியாக இருந்தாலும் சரி, நாம சலூனுக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, உச்சி வேலை வந்து விட்டால் முடி தன்னுடைய உடல்ல இருந்து வெளியே வரக்கூடாது, வெளியேறக்கூடாது என்பது விதி. இன்னைக்கெல்லாம் நாம எதையும் கடைபிடிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சிலர் கடைபிடித்து அதுல இருந்து இருக்கிறாங்க. அதே போல குழந்தை, நீங்க இதுல ஒரு சின்ன விதிவிலக்கு என்ன அப்படின்னா, இந்த மடாதிபதிகளுக்கு சென்று ஆசீர்வாதம் வாங்குறீங்க, அல்லது கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய காலங்கள்ல, அல்லது இவங்க என்னன்னா திருமண காலங்களில், இப்ப திருமண காலங்கள்ல வந்து ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வட இந்தியாவிலாம் பாத்தீங்கன்னா திருமண காலங்கள்ல தான் எல்லாம் செய்வாங்க. நாம வந்து திருமண காலங்கள்ல தான் மேக்கப் போடுறது எல்லாம் பண்றது எல்லாம் பண்றோம். அப்ப அந்த திருமண காலங்களிலும் ஒரு விதி விலக்காக சொல்லப்பட்டிருக்கு, அது நேர காலங்கள் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்க. மடாதிபதிகளெல்லாம் போய் அந்த முடி இறக்க காலங்களையும் கூட நேர காலம் பார்க்க வேண்டாம். இதுல இரண்டு ஒரு விதி விலக்குகள் மட்டும்தான் இருக்குது. அதை நாம சரியா வந்து அந்தந்த நேரத்துல கடைபிடிக்கணும். அப்போ முடி இறக்குதல் வந்து ரொம்ப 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 பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த மாதிரி முடி இறக்கி அந்த காலங்கள்ல வந்து குழந்தை நல்லபடியாகவும் நாமளும் நல்லபடியாகவும் தான் இருக்கணும். அந்த முடிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம முன்னோர்கள் அதை சௌலவம் என்று வடமொழி வடமொழியிலையோ அல்லது சமஸ்கிருதத்திலையோ சொல்லப்பட்டிருக்குது. அதை வந்து சரியாக கடைபிடித்து, ஏன்னா வட இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா இது சரியாக கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க. அவர்கள் வந்து சிறப்பாக இருப்பாங்க. செல்வ செழிப்பும் சரி, தன்னுடைய எதிர்காலத்திலும் சரி. இந்த மாதிரி வந்து முடி இறக்குதல்ல வந்து அருகில் இருக்கும் ஜோதிடர்கிட்ட போய் எந்த காலகட்டத்துல முடி எடுக்கணும் அப்படின்னு கேட்டு, குழந்தைகளுக்கு எப்படி எடுக்கணும்னு கேட்டு உங்க வாழ்க்கையை சிறப்பிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.